ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தேமுதிக கட்சி சார்பில் மின்கட்டண உயர்வை கண்டித்து தமிழக அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் நடைபெற்று வரும் திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் தமிழக மக்களின் மீது சுமத்தியுள்ள மின்கட்டண உயர்வை திரும்ப பெற வலியுறுத்தி தேமுதிக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அழைப்பு விடுத்திருந்தார். அதனை ஏற்று தமிழகத்தின் பல பகுதிகளிலும் இக்கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்தை ஆளும் திமுக அரசை கண்டித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தேமுதிக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் மனோகர் தலைமை தாங்கினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தற்பொழுது தமிழக மக்களின் மீது சுமத்தியுள்ள மின்கட்டண உயர்வை கண்டித்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, நியாய விலை கடைகளில் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பாமாயில், துவரம் பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் நிறுத்தப்பட்டதை கண்டித்தும் மேலும் பல்வேறு நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தேமுதிக மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக, கிளை கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், பிற அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.